பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரன் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஏற்கனவே விட்ட இடத்திலே இருந்து ராமாயணத்தை துவக்கப் போகிறேன். ஏற்கனவே விஸ்வாமித்திர முனிவர் ராமனை அழைத்து கொண்டு சென்று தாடகையை சம்மாரம் செய்து அடுத்து தன்னுடைய வேள்வியை சிறப்பாக முடித்து அடுத்து அங்கிருந்து புறப்பட்டு மிதிலை வரை சென்று வரலாம் என்று சொல்லி ராமனை அழைத்தார். அந்த ராமபிரானும் மிதிலைக்கு புறப்பட்டான் அந்த விஸ்வாமித்திர முனிவரோடு என்கின்ற அளவிலோடு இதற்கு முன்பு பார்த்தோம். இப்போது விட்ட இடத்திலிருந்து நான் புறப்படுகிறேன். விட்ட இடத்திலிருந்து நான் கதையை ஆரம்பிக்கிறேன். அங்கே தாடகையை சம்மாரம் செய்துவிட்டு வேள்வியை காத்துவிட்டு அடுத்து மூவரும் விஸ்வாமித்திரர், ராமன், லக்குவன் மூவரும் புறப்பட்டார்கள். அப்படி புறப்பட்டு வருகிற போது மிதிலை நாட்டு எல்லையை அடைந்தார்கள். அப்படி எல்லையை அடைகிற போது அந்த மிதிலை நாட்டிலே ஓடக்கூடிய ஆறுகளெல்லாம் மிகச்சிறந்த ஆறுகளாக, வளமைமிக்க ஆறுகளாக அங்கே விளங்குகிறது என்று சொல்கிறார். முறையினின் முதுமதியின் முலை வழிப்பாலும் துறையின் நின்றுயர் மங்கனி தூங்கிய சாரும் அரையும் மென் கரும்பு ஆட்டிய அமுதமும் அழுதேம் நரையும் அல்லது நழுபுனல் பெருகலா நதிகள். ஆக அந்த மிதிலை மாநகரிலே இருக்கக்கூடிய அந்த ஆறுகளிலே ஓடக்கூடிய தண்ணீரானது மிகவும் சுவையாக இருக்கிறது, இனிமையாக இருக்கிறது, இனிப்பாக இருக்கிறது, ஒரு பழரசம் போல இருக்கிறது என்கிறார். ஏன் என்று சொன்னால், வரிசையாக முதிர்ந்த எருமலின் முலைகளிலிருந்து வரக்கூடிய பெரிய பெருகின்ற பால், கரையில் நின்று ஓங்கி வளர்ந்த மரங்களில் உள்ள மாம்பழங்களின் சாறு, வெட்டப்பட்ட கரும்புகளை ஆலையில் இட்டு பிழிவதால் வரக்கூடிய சாறு, சிதையும் தேன்கூடுகளிலிருந்து வடியும் தேன், இவையெல்லாம் சேர்ந்தங்கே வருகிற காரணத்தினால், அந்த ஆற்றிலே கலக்கிற காரணத்தினால் அந்த ஆற்றினுடைய தண்ணீரானது பழச்சாறு போல இங்கே இனிமையாக இருக்கிறது என்கிறார். மிதிலை நகரத்தின் மதிப்புறத்தை அவர்கள் அங்கே நெருங்கினார்கள். மூவரும் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது நடந்து சென்று கொண்டிருக்கிற போது ராமபிரானுடைய காலடி மண் துகள் பட்டு ஒரு கல்லானது திடீரென்று பெண்ணாக மாறியது. பெண்ணாக மாறிய உடனே அவர் ஆச்சரியப்பட்டான் ராமன். என்ன திடீரென்று விட்டலாச்சாரியா படத்திலே வரக்கூடிய வினோதம் போல இருக்கிறதே, என்னுடைய காலடி மண் துகள் பட்டவுடனே ஒரு கல்லானது பெண்ணுருவமாக மாறிவிட்டதே, என்ன காரணம் என்று அந்த விஸ்வாமித்திர முனிவரை பார்த்து கேட்டான். இந்த பெண் யார் என்று கேட்ட ராமனுக்கு விஸ்வாமித்திர முனிவர் பதில் உரைத்தார். தீவினை நைந்து செய்த தேவருவன் தனக்கு செங்கண் ஆயிரம் அளித்தோன் பொன்னே அகலிகை ஆகும் என்றான் என்று விஸ்வாமித்திரர் சொன்னார். அகலிகை கல்லாய் போன காரணம் என்ன ஊழ்வினையினாலா அல்லது இப்பிறப்பில் செய்த ஒரு செயலினாலா என்று ராமன் விஸ்வாமித்திரரை கேட்டான். முன்னை ஊழ்வினையினாலோ நடு ஒன்று முடிந்ததுண்டோ அன்னையே அணையாட்கிங்க நடத்தவாறு அழுகு என்றான். உடனே அவர் என்ன பண்ணார், இதில் ஒரு பெரிய கதையே இருக்குதே, இந்த கதையை நான் சொல்லுகிறேன்னு சொல்லி அந்த கதையை அங்கே சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன ஆச்சுன்னா, தேவர் உலகத்திலே, தேவர் உலகத்திற்கு மேலே இருக்கக்கூடிய வைகுந்தத்திலே ஒரு நாட்டிய நிகழ்ச்சி நடந்தது. அந்த நாட்டிய நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிற போது என்ன ஆனது என்று சொன்னால், அங்கே திருமாலும் ஸ்ரீதேவியும் மற்றும் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அந்த நாட்டிய நிகழ்ச்சியை பார்த்து ரசித்து கொண்டிருந்தார்கள். அந்த நாட்டியம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அந்த நாட்டிய நிகழ்ச்சியை பார்த்த அந்த ஸ்ரீதேவி மகாலட்சுமி என்ன செய்தார்கள், தன்னுடைய கழுத்தில் இருந்த மாலையை அந்த பெண்மணிக்கு சூட்டி பாராட்டினார்கள். பொன்னையும் பொருளையும் கொடுத்து அனுப்பினார்கள். பொன்னையும் பொருளையும் வாங்கி கொண்டு அங்கே வெளியே வந்த அந்த நாட்டிய பெண்மணி என்ன செய்தாள், இவ்வளவு பெரிய மாலையை நான் எப்படி சுமந்து செல்வது என்று அங்கே ஆயாசப்பட்டாள். அந்த நேரத்திலே நாரதர் வந்த காரணத்தினால் நாரதரை பார்த்து, நாரதரே, இந்த மாலையை நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள், மகாலட்சுமி எனக்கு அன்பளிப்பாக தந்த மாலை, நீங்கள் மாலை பிரியர், ஆகவே உள்ளத்தில் தருகிறேன் என்று சொல்லி கொடுத்து விட்டார். வேறு வழி இல்லாமல் அந்த நாரதர் வாங்கி கொண்டார். சரி, மகாலட்சுமியுடைய கழுத்தில் இருந்த மாலையாச்சே, இது வேறு யாரையாவது கொடுத்துடலான்னு நினச்சி வேறு யாராவது கொடுத்துடலாமான்னு பார்த்துட்டே இருந்தார். திடீர்னு அந்த பக்கமாக தூர்வாசர் வந்தார். அந்த தூர்வாச முனிவரை பார்த்த உடனே, ஐயா வணக்கம் அப்படின்ற நலம் விசாரித்து விட்டு, இது மகாலட்சுமியுடைய கழுத்தில் இருந்த மாலை, இந்த மாலை எனக்கு அந்த அம்மா நாட்டிய பெண்மணி கொடுத்தாங்க, நாட்டிய பெண்மணி எனக்கு கொடுத்தாங்க, நான் உங்களுக்கு தருகிறேன்னு சொன்ன உடனே, என்னப்பா முற்றும் துறந்த முனிவன் எனக்கு எதுக்குப்பா அந்த மாலையெல்லாம் கேட்டார். இல்லை, நான் அன்பாக கொடுக்குறேன் வாங்கிக்கிங்கன்னார். பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுவோர்னு திருவள்ளுவர் சொல்லுவார் இல்லையா, அதனால் இந்த மாலையை வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இவர் நாரதரிடத்திலிருந்து தூர்வாச முனிவர் வாங்கிக்கிட்டார். வாங்கி முடித்த உடனே என்ன செய்தார், இந்த மாலையை நம்ம கழுத்தில் போட்டக்கூடாது, வேறு யாராவது கொடுத்துலான்னு நினச்சி நேராக இந்திரலோகம் சென்றார். இந்திரலோகத்திலே அங்கே ஐராவதம் யானையின் மீது பவனி வந்து கொண்டிருந்தான். யார்? இந்திரன். உடனே அந்த இந்திரனை பார்த்து என்ன பண்ணார், இந்திரா இந்தா மாலை அப்படின்னு கொடுத்தார். அவன் என்ன பண்ணான், ஏற்கனவே தன்னுடைய கழுத்திலே மாலை இருக்கிறது, இந்த மாலையை நம்ம இன்னொரு முறையை எதுக்கு போட்டுக்கணும்னு நினச்சி அந்த மாலையை யானையினுடைய கழுத்திலே போட்டான். அந்த யானையை சும்மா இருக்கக்கூடாதா, அது என்ன செய்தது, திடீரென்று தும்பிக்கையினாலே அந்த மாலையை இழுத்து காலிலே போட்டு மிதித்தது. இந்த காட்சியை பார்த்தார் தூர்வாசர். தூர்வாசர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கோபக்கார முனிவர்னு. சாபத்தாலும் சாபமொழி தன்னால் வளரும் தவத்தாலும் கோபத்தாலும் பேர் பெற்ற கொடிய முனிவன் தூர்வாசன். ஆகவே அப்படிப்பட்ட தூர்வாச முனிவருக்கு கோபம் வந்தது. வந்தவுடனே என்னாச்சு, உடனே எப்படி சாபம்னார், எந்த செல்வச் செருக்கினாலே, எந்த செல்வச் செருக்கினாலே நீ என்னுடைய மாலையை நீ அணிந்து கொள்ளாமல் இந்த யானைக்கு அணிவித்தாயோ, உன்னுடைய செல்வமெல்லாம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாற்கடலிலே சென்று மறைய கடவுதுன்னார். சங்கநிதி, பதுமநிதி, கற்ப விருட்சம், காமதேனு எல்லா பொருள்களும் செல்லி அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய பாற்கடலிலே போய் கலந்தது. உடனே என்னாச்சு, தூர இந்திரன் பார்த்தான், என்ன செய்யறதுன்னு செய்யவில்லையே, தூர்வாசுடைய சாபத்திலிருந்து நாம் தப்பிக்க முடியாத போயிடுச்சே, எல்லா பொருள்களும் பாற்கடலிலே போய் விழுந்துகிறதே என்று நினைச்சி விழுந்த பொருள்களை எல்லாம் மீண்டும் எடுக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தான். ஆகவே எல்லோரும் தேவர்கள் கூடி ஆலோசித்தார்கள். அப்பொழுது ஒரு குட்டையை கலக்குவது போல் கலக்கினால் எப்படி உள்ளே இருந்து பொருள் வெளிவருகிறதோ அதே போல் இந்த பாற்கடலை நாம் கலக்க வேண்டும். கலக்கினால் உள்ளே இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் வரும். அப்படி வருகிற போது அந்த பொருள்களை எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைத்து யோசனை செய்தார்கள். உடனே என்ன செய்தார்கள்? மந்திரம் என்று சொல்லக்கூடிய மலையை மத்தாக ஆக்கி, சந்திரனை அடைதூணாக ஆக்கி, வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கடைகயிறாக ஆக்கி, ஆயிரக்கணக்கான தேவர்கள் இந்த பக்கம் அந்த பக்கம் பிடித்து கொண்டு பாற்கடலை கடைந்தார்கள். அப்படி பாற்கடலை கடைகிற போது அந்த பாற்கடலைக்கு அந்த மந்திரமலை முழுகிடும் இல்லையா, அந்த மந்திரமலை முழுகாமல் இருப்பதற்காக திருமாலை வேண்டினார்கள். ஓம்ஹரி ஸ்ரீஹரி நரஹரி முருகரி ஹரிஹரி எம்புஜாட்சுரி அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா பாண்டவதூதா என்று சொல்லி அவனை பிரார்த்தனை செய்தவுடனே திருமால் அங்கே வந்தார். என்னன்னு கேட்டார். நீங்கள் இந்த மந்திரமலை முழுகாமல் பார்த்து கொள்ள வேண்டும்னாங்க. உடனே அவர் என்ன செய்தார்? ஆமையாக அவதாரம் எடுத்தார். அந்த ஆமை ஓடு மிகவும் வலிமை மிக்கது. அதால் குண்டு பீரங்கி போட்டு துளைத்தால் கூட துளைக்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியது ஆமையினுடைய ஓடு. ஆகவே அப்படிப்பட்ட ஆமையின் ஓட்டிலே ஆமையாக அவதாரம் எடுத்து தன்னுடைய முதுகிலே அந்த மந்திரமலையை தாங்கி கொண்டார். ஆகவே பாற்கடலை கடைந்தார்கள். கடைந்தவுடனே ஒவ்வொரு பொருளாக அங்கே வெளியே வந்தது. அப்படி ஒவ்வொரு பொருளாக வெளியே வருகிற போது கற்பக விருட்சம் வந்தது, காமதேனு வந்தது, அடுத்து ஐராவதம் யானை வந்தது. இப்படி ஒவ்வொரு பொருளாக சங்கநிதி பதுமநிதி எல்லாம் வந்துவிட்டது. அப்படி எல்லாம் வந்துவிட்ட அந்த நேரத்திலே வேறு ஒரு பொருளும் வந்தது. எதுனாக்கா இந்த அகலிகை என்று சொல்லக்கூடிய இந்த பெண்மணியும் அந்த பாற்கடலில் இருந்து வந்தாள். இந்த பாற்கடலிலே இருந்து அந்த பெண் வந்துகிற போதே பருவப்பெண்ணாக வந்தார். ஒரு மணப்பெண் கோலத்திலே வந்தாள். அப்படி வருகிற போது அவள் எப்படி இருந்தாள்? எட்டுச்சான் தங்கம் அவள் அங்கம், முத்து எப்படியோ அப்படித்தான் பருவப்பற்கள், வட்டமிட்ட வெண்ணிலவை பாதியாக மடித்தது போல் முற்றாத நெற்றி, வண்டு ஒட்டிய செந்தாமரை பூ வதனம், வண்ண உதடுகளோ அழகான அல்லிப்பூக்கள், திட்டமிட்ட தேகத்தில் திரண்ட 32 வகை உறுப்புகளும் கரும்பையும் கேட்டிருந்தார். அப்படிப்பட்ட அவள் 8 நாளான இளம்பரை, கடலை தொட்டு கொண்டிருக்கும் தோற்றம் போல நெற்றி, இருண்ட நிறம் பெற்ற கூந்தல், தேர்வு நடத்தும் பார்வை, நன்கு கொழுத்து பழுத்த கோவைதழ்கள், புறப்பொருள் மேடும் அகப்பொருள் ஆழமும் அமைந்த அழகியாம் அன்னப்பறவையாம்.
அவள் அசைந்து நடக்கையில் அன்னத்தை போலவும், எழுந்து நடக்கையில் இளங்கொடி போலவும், படுக்கையில் ஓவிய பாவை போலவும் காட்சி தந்தலும் காரிகை. அவள் ஆடும்போது மயில், பாடும்போது குயில், ஓடும்போது மான், கூடும்போது மேற்கிலிருந்து கிழக்கில் ஓடும் மெல்லிய நதி. கட்டி தங்கம் வெட்டி எடுத்து காதல் என்னும் சாறு பிழிந்து தட்டி தட்டி சிற்பங்கள் செய்த உருவமடா இவள், தளதள என்று ததும்பி நிற்கும் பருவமடா என்று சொல்வார்களே, இப்படிப்பட்ட அழகி ஆக அவள் அங்கே காட்சி தந்தாள். இந்த அழகியை யார் மணப்பது என்ற ஒரு கேள்வி எழுந்தது. பிரம்மா கலைமகள் இருக்க அகலிகை தேவையில்லை என்னார். விஷ்ணு மகாலட்சுமி இருக்கிற வேறு லட்சுமி தேவையில்லைன்னார். சிவபெருமானை பார்த்தாங்க, வேண்டாம், ஏற்கனவே பார்வதியும் கங்காதேவியும் படுத்தும் பாடே போதும், மூன்றாவது மனைவி எனக்கு தேவையில்லை, ஒன்று தாரம், இரண்டு பாரம், மூன்று கோரம் வேண்டான்னார். உடனே மும்மூர்த்திகள் மறுத்த பின்னாலே அகலிகையை மணப்பது யார் என்று ஒரு பிரச்சனை வந்தது. அகலியை பார்த்து, அகலியை நான் மணக்கிறேன், நான் மணக்கிறேன் என்று சொல்லி அங்கே இருந்த அத்தனை பேரும் அகலியின் மீது ஆசைப்பட்டார்கள். இந்திரன், சந்திரன், வாயு பகவான், வருண பகவான், அக்னி பகவான், அஷ்டதிக்கு பாலர்கள், அஷ்ட வசுக்கள், யமதர்மராஜா ஆகியோரும் அந்த அகலியை விரும்பினார்கள். ஆகவே இந்த அகலிகைக்கு எத்தனை ஒரு பெண்ணை எத்தனை பேர் விரும்பினால் அத்தனை பேருக்கும் திருமணம் செய்து கொடுக்க முடியாதே. ஆகவே யாராவது ஒருவருக்கு தானே திருமணம் செய்து கொடுக்க முடியும் என்று நினைத்து அந்த அகலியை பார்த்து, உனக்கு யார் பிடித்திருக்கிறதோ அவர்களுக்கே நீங்கள் மாலையிடலாம் என்று சொல்லி பிரம்மா சொன்னார். அப்பொழுது அகலியை சொன்னார்கள். அகலியை அம்மா சொன்னாங்க, நீங்கள் ஒரு போட்டி வைங்க, அந்த போட்டிகளை யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு நான் மாலை சூடுகிறேன் என்று சொன்னாள். உடனே என்ன செய்தார் பிரம்மா, ஒரு போட்டியை வைத்தார். இந்த உலகத்தை யார் முதலிலே சுற்றி கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த அகலிகை மனைவியாக வாழ்னார். உடனோடு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. இந்திரன் ஐராவதம் யானையை எடுத்துக்கொண்டு போனான். அதே போல் அவரவர்கள் அவரவருடைய வாகனத்தை எடுத்துக்கொண்டு போனாங்க. வாயு பகவான், வருண பகவான், அக்னி பகவான் எல்லாரும் போனாங்க. யம தர்மராஜாவுக்கும் ஆசை வந்துவிட்ட காரணத்தினால் எருமைக்கடா வாகனத்தை எடுத்துக்கொண்டு அவரையும் உலகத்தை சுற்றி வர சென்றார். இப்படி எல்லோரும் சுற்றி வர்றதுக்காக புறப்பட்டு போனாங்க. அந்த நேரத்தில் கௌதமன் ஒரு முனிவன் வந்தான். அந்த முனிவன் வந்த உடனே இந்த அகலியை பார்த்தான். இந்த அகலியை பார்த்த உடனே அவனுக்கு இவன் மேலே மோகம் வந்து விட்டது. காட்டுக்கு ஓடிய முனிவர்களும் வீட்டுக்கு திரும்பிய விஷயம் அதுன்னு கண்ணதாசன் சொல்லுவார். ஆகவே இப்படிப்பட்ட மிகப்பெரிய அழகியாக விளங்கக்கூடிய அகலியை மணந்து கொள்ளக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைச்சதுன்னாக்கா அது பெரிய பாக்கியமாச்சேன்னு அந்த கௌதம முனிவர் பார்த்தார். உடனே அந்த கௌதமன் என்ன பண்ணான், நானும் இந்த போட்டியில் கலந்துக்கலாமான்னாரு. என்னய்யா, ஏற்கனவே உலகத்தை சுற்றி வர்றதுக்காக அவங்கவுங்க புரட்டு போயிட்டாங்க, நேரம் பாதி உலகத்தை சுற்றிட்டு இருப்பாங்க, இந்நேரத்துக்கு வந்து நீ என்னய்யா பண்ண போகிறேன்னு பிரம்மா கேட்டார். இப்போ கூட எனக்கு அனுமதி கொடுங்க, நான் இந்த போட்டியிலே வென்று காட்டுகிறேன்னா. உடனே அவர் என்ன பண்ணார்? கொடுத்தேன் அனுமதினார். உடனே இந்த கௌதம முனிவன் போனான். நேராக ஒரே நிமிஷத்தில் ஓடி வந்தான். வந்த உடனே ஒரு பசுமாட்டை கொண்டு வந்தான். அந்த பசுமாடு வந்து கன்று போட்டு கொண்டிருக்கிறது. பசுமாடு கன்று போடுகிற போது அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்னா எப்படி இருக்கும்? அந்த பசுமாட்டுக்கு முன்னும் பின்னும் தலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா கண்ணுக்குட்டினுடைய தலை மட்டும் வெளியே வந்திருக்குது, இன்னும் மீதி உடல் வரல. இந்த நேரத்தில் ஒரு ஃபோட்டோ எடுத்தால் எப்படி இருக்கும்? முன்னும் பின்னும் முகமுள்ள பசுவாக இருக்கும். ஆகவே அந்த முன்னும் பின்னும் முகமுள்ள பசுவாக இருக்கக்கூடிய கன்றுக்குட்டியினுடைய தலை மட்டும் வெளியே வந்திருக்கக்கூடிய அந்த நேரத்திலே அந்த பசுமாட்டை வலம் வந்தான் கௌதம முனிவன். வலம் வந்தவுடனே இந்த பசுமாட்டினுடைய தலைப்பகுதி தான் பிரம்மா, மத்திய பகுதி தான் மகாவிஷ்ணு, பின்பகுதி தான் சிவபெருமான், சிறுநீர் கழிக்கும் இடத்திலே தான் ஸ்ரீதேவி இருக்கிறாள். 4 காம்புகள், 4 வேதங்கள். ஆக 33 கோடி தேவர்களும் 48,000 முனிவர்களும் இந்த பசுமாட்டுக்குள்ளே அடக்கமாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த பசுமாட்டை சுற்றி வருவதும் உலகத்தை சுற்றி வருவதும் ஒன்று என்று வேதங்கள் சொல்லியிருக்கிறது. ஆகவே எனக்குத்தான் இந்த அகலியை மனைவியாக வேண்டும் என்று சொன்னான். சொன்ன உடனே பிரம்மா பார்த்தார், நீ கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காரு, இந்த உலகத்தை உள்ளபடியே சுற்றி கொண்டு வருவதற்காக போனவர்கள் வரட்டும்னு போனார். உடனே உலகத்தை சுற்றி வர்றதுக்காக போனவங்களாம் வந்தாங்க ஒவ்வொருவராக. முதலிலே வந்தவன் இந்திரன். ஆகவே அந்த இந்திரனை இப்படி உட்கார வைத்தார், இந்த கௌதமனை இப்படி உட்கார வைத்தார். உட்கார வைத்து விட்ட உடனே என்ன செய்தார்? யாருக்கு இந்த கௌதம இந்த அகலியை மனைவியாக்குவது என்று பார்த்தார். அப்போது பார்த்தார், இதற்கு முன் இருந்த ஒரு சான்றை எடுத்து பார்த்தார். அதாவது ஒரு ஞானப்பழத்தை நாரதர் கொடுக்க, அந்த நாரதர் வந்து பார்வதி அம்மா கொடுக்க, சிவபெருமான் பார்வதி இடத்தில் கொடுத்து இந்த ஞானப்பழத்தை சாப்பிட வேண்டும் கொடுக்கிற போது அந்த ஞானப்பழத்தை ரெண்டு பேருக்கும், விநாயகன் முருகனுக்கு ரெண்டு பேருக்கும் அறிஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தாங்க. உடனே அந்த நாரதர் சொன்னார், யாராவது ஒருத்தர் தான் சாப்பிடணும், அதை அறிஞ்சு சாப்பிடக்கூடாது, முழு பழமாக சாப்பிடணுன்னார். ஆகவே என்ன செய்தார், அவர் போட்டு வைத்தார் சிவபெருமான், இந்த உலகத்தை யார் முதலிலே சுற்றி கொண்டு வருகிறார்களோ அவளுக்கு இந்த ஞானப்பழம்னு சொன்னார். உடனே என்ன பண்ணால், மயில் ஏறிக்கும் மயில் வாகனத்தை எடுத்துக்கொண்டு முருகன் போனான். உடனே விநாயகப் பெருமான் என்ன பண்ணார், அம்மா அப்பா தான் உலகம், உலகம்தான் அம்மா அப்பா, அம்மா அப்பாவை சுற்றி வருவதும் உலகத்தை சுற்றி வருவதும் ஒன்றுன்னு சொல்லி அந்த ஞானப்பழத்தை வாங்கிட்டான். அதே போல் இந்த முன்னும் பின்னும் முகமுள்ள பசுவை சுற்றி வருவதும் இந்த உலகத்தை சுற்றி வருவதும் ஒன்று என்று கணக்கு செய்து உடனே கணக்கிட்டு அந்த பிரம்மா என்ன செய்தார், உடனே தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த அகலியை கௌதம முனிவனுக்கே மனைவி ஆவாள் என்று சொன்னார். சொன்ன உடனே அங்கே இருவருக்கும் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்து முடிந்த உடனே அங்கிருந்து நேராக அகலியை அழைத்துக்கிட்டு கௌதம முனிவர் போயிட்டார். எல்லோரும் அவங்க தத்தம் இருப்பிடத்துக்கு போயிட்டாங்க. இந்திரனுக்கு மிகப்பெரிய ஆவல், மிகப்பெரிய ஆசை. யார் மேலே? அந்த அகலிகை மேலே. இந்த அகலியை நாம் மணக்க வேண்டும் என்று நினைத்தோமே, கடைசியில் இந்த இடையில இந்த மாதிரி வந்து கௌதமன் அந்த அகலியை மணந்து கொண்டு போய்விட்டானே, என்ன செய்வது என்று நினைத்து அவன் சிந்தித்தான். சிந்தித்த போது அந்த அகலியை எப்படியாவது அடைந்தே தேர வேண்டும் என்று நினைத்தான்.
அடைந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவின்னு திரைப்படங்களில் வசனம் வருமே, அதை போல் அடைந்தால் அகலிகை, இல்லாவிட்டால் இந்த அகல் வானமே தேவையில்லை என்று சொல்லி அவன் என்ன செய்தான்? அங்கே இருந்து புறப்பட்டான். புறப்பட்டு அகலிகை இருக்கக்கூடிய இடத்திலே வந்தான். அகலிகை இருக்கக்கூடிய இடத்திலே வருகிற போது அகலிகை தன்னுடைய வீட்டிற்கு முன்னிலே இருக்கக்கூடிய ஒரு குளத்திலே குளித்து கொண்டிருந்தாள். அதை இவன் வந்து நேற்று நேரத்திலே நேற்று உருவத்தை எடுப்பான். உருவம் இல்லாமல் அருவமாக இருப்பான். அப்படி உருவம் இல்லாமல் அருவமாகவும் அங்கே இருந்து கொண்டு அங்கே பார்க்கிறான். அந்த அகலிகையினுடைய அழகை பார்க்கிறான். மீன் கடித்த மெல்லுடலை நான் கடிக்கலாகாதா, தேன் குடிக்க குவிந்தைதழ் தேன் எனக்கு தாராதோ, மஞ்சள் பூசும் இடமெல்லாம் என் மனம் பூசலாகாதா, கொஞ்சமனை தொட்டெடுத்து குங்குமமை அணியாயோ, படித்துறையில் நீ ஜெயிக்கும் பாதத்தை பார்ப்பதற்கே படித்துறையின் இடையிலோர் படிக்கல்லாய் மாறேனோ, முக்காலும் துறையிட்டு மூலையிலே போய் நின்று சொக்காயை இடுகையிலே சொக்காகி நான் அந்த மூளை சுவராகி முன்னின்று பாரேனோ என்றெல்லாம் அவன் மனதுக்குள்ளே நினைத்து கொண்டிருந்தான். ஆகவே எப்படியாவது இந்த அகலியை அடைந்தே தீர வேண்டும் என்று நினைத்தான். சுந்தர வல்லியை சுகித்திட எண்ணினான். சூழ்ச்சி வலையை சுலபமாய் பின்னினான். கௌதமன் வாழும் குடிலின் வாசலே கொண்டை சேவலாய் கூவினான் இந்திரன். கொக்கருகோ கொக்கருகோ கொக்குக்கென்றே கூவிட்டு தீக்குடிமை சேவல். ஆகவே என்ன பண்ணான்? கொக்கருகோ கொக்கருகோ கொக்குக்கென்றே அவன் கூவினான். ராத்திரி 12 மணி 1 மணிக்கு கூறான். இவர் என்ன பண்ணார்? கௌதம முனிவர் எழுந்தார். அகலியை எடுத்து பிரிந்து சென்றார். இது பொழுது விடிகிற நேரம் ஆகிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆற்றுக்கு போய் சந்தியாவந்தனம் செய்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லி அங்கே இருந்து புறப்பட்டார். அப்படி புறப்பட்ட உடனே சேவல் உருவத்திலே இருந்த அந்த இந்திரன் என்ன செய்தான்? அந்த கௌதம முனிவனைப் போலவே ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே நுழைந்து விட்டான். உடனே அகலியை கேட்டாங்க, இப்போ தானே வெளியே போனீங்க நீங்கள், ஏன்னா இந்திரன் வந்து கௌதமன் உருவத்தில் இருக்கிறான், ஆனாலும் என்ன பண்ணான், இப்போ தானே வெளியே போனார் கணவர் கௌதமன் சொல்லிட்டு இப்போ தானே வெளியே போனீங்க, அதுக்குள்ளே ஏன் திரும்பி வந்தீங்கன்னு கேட்டாங்க. அப்போது அந்த கௌதம முனிவன் வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்திரன் சொல்கிறான், அம்மா அகலியே, நான் அப்படி சென்று கொண்டே இருந்தேன். அங்கே ஒரு ஆண் யானையும் பெண் யானையும் புணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்த்தேன். எனக்கு காம வயப்பட்டு விட்டேன். உன்னிடத்திலே வந்து கொஞ்ச நேரம் சுகமாக இருந்து விட்டு போகலாம் என்று வந்தேன் என்று சொல்லி அவன் சொன்னான். சரி, கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமையாச்சேன்னு சொல்லி உடனே என்ன பண்ணான்? சரி, கணவனுக்கு அவனோடு மயங்கி இருக்க ஆரம்பித்தாள். செவியோய் கட்டி மேலால் செவிசுவர் குலிசத்தன்னல் அவ்வியம்மை சிந்தை முனிவனை அற்றம் நோக்கி நவிபோல் வெளியினால் தன் வனமுலை நறுகளூற்றான். கம்பர் சொல்றார், தையலாள் நயனவேலும் மன்மதன் சரமும் பாய உய்யலாம் உறுதி நாடி ஓழ்பவன் ஓர் நாள் உற்ற மையலால் அறிவனெங்கி மாமுனிக்கு அற்றம் செய்து பொய்யிலா உள்ளத்தான் தன் உருவமே கொண்டு புக்கான். அந்த முனிவனுடைய உருவத்திலே போயிட்டான். அங்கே அகலியிடத்திலே கலவி இன்பத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறான். அப்படி கலவி இன்பத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிற போது அங்கே புக்கவளோடும் காம புதுவன மதிவன் தேரல் ஒக்க ஒன்றிருத்தலோடும் உணர்ந்தனன் உணர்ந்த பின்னும் தக்கதென்றென்ன ஓரால் தாண்டாள் இருப்பத்தாழா முக்கணான் அணையாற்றல் முனிவனும் முடிவந்தான். பார்த்தா நம்முடைய கணவன் உருவமாக இருக்குது, ஆனால் ஸ்பரிச உணர்ச்சியெல்லாம் வேறு விதமாக இருக்குது. இவன் தன்னுடைய கணவனா அல்லது கணவன் அல்லாத இவன் கணவன் உருவத்திலே வந்திருக்கிற வேறு ஆளா என்று சொல்லி ஐயப்பட்டாள் யார்? அகலிகை. இருந்தாலும் நாம் என்ன செய்யறது? திடீரென்று பார்த்து யார் நீன்னு கேட்டாக்கா அவன் தாலி கட்டியே மனைய கணவனாக விளங்கக்கூடிய என்னை பார்த்தா யார் நீ என்று கேட்டாய் என்று கௌதமுனிவன் சாபம் கொடுத்து விட்டால் என்ன செய்வது? சரி, கௌதமுனிவன் எல்லா கௌதம முனிவன் உருவத்திலே வந்திருக்கக்கூடிய வேறு யாராவது ஆளாக இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தா பாவம் வருமே. ஆக சாபத்துக்கு பயப்படுவதா பாவத்திற்கு பயப்படுவதா என்று கொண்டு நினைத்து கொண்டிருந்த நேரத்திலே இவன் தன்னுடைய கடமையை முடித்து விட்டான். யார்? இந்திரன். அங்கே ஆற்றுக்கு போனாரே, ஆற்றுக்கு போனவன் என்ன பண்ணான்? அந்த கௌதமுனிவன் இங்கே கங்கை உறங்கி கொண்டிருக்கிறது. விண்வெளியை பார்த்தால் நட்சத்திரங்கள் ராத்திரி 1 மணி மாதிரி இருக்குது, இன்னும் வெள்ளியே முளைக்கவில்லை. ஆகவே இதில் ஏதோ பிழை நடந்திருக்கிறது என்று சொல்லி அவன் தன்னுடைய ஞானக்கண்ணை திறந்து பார்த்தான். அப்படி ஞானக்கண்ணை திறந்து பார்க்கிற போது தன்னுடைய மனைவியாக விளங்கக்கூடிய அகல இடத்திலே தன்னுடைய உருவத்தை போலே ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டு இந்திரன் அங்கே முயங்கி கிடக்கிறான் என்பது தெரிந்தது. உடனே அங்கிருந்து புறப்பட்டு வருகிறான். தரம் தரும் சாபம் வல்லால் தடுப்பரும் சாபம் வல்ல வரம் தரு முனிவன் நெய்த வருதலும் விரிவுமாயா நிரந்தரம் உலகில் நிற்கும் நெடும்பழி பூண்டாள் என்றால் புரந்தரன் நடுங்கி அங்கோர் பூசையாய் போகலுற்றான். வந்து கதவை தட்டனா, அகலிகை கதவை திறந்தாள். வெளியே ஒரு கௌதமன், உள்ளே ஒரு கௌதமன். யாரா இதில் பொய் கௌதமன் பார்த்தால் உடனே பொய் கௌதமனாக இருக்கக்கூடிய இந்திரன் உடனே நினைத்த நேரத்திலே நினைத்த உருவத்தை எடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவன் என்பதனால் ஒரு பூனை போல் அங்கே மாறி அப்படி பூனை போல வீட்டில் போயிட்டு இருந்தான். உடனே அவன் என்ன பண்ணான், பூசையாக இருந்த அந்த பூனை உருவத்திலே இருந்த இந்திரனை பார்த்து அந்த கௌதமன் சாபம் கொடுக்குறான். தீவழியை சிந்த நோக்கி செய்ததை உணர்ந்து செய்ய தூய வண்ணவனை நங்கை சுடுசரம் மனைய சொல்லால் ஆயிரம் மாதற்குரிய அறிகுறி உனக்கு உண்டாக என்று ஏயினன் அவையெல்லாம் வந்து எந்த அமைப்பு உன்னம். அடே இந்திரனே, எந்த பெண் குறிக்காக ஆசைப்பட்டு இங்கே வந்தாயோ அந்த பெண் குறியானது உன்னுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எல்லாம் அமைந்துவிட கடவுதுன்னு ஒரு சாபத்தை கொடுத்தார். உடனே என்னாச்சு, சாபம் உடனே பலிச்சு போச்சு. குணவென்னும் குண்டேறு என்றார், வேலி கணமேயும் காத்தல் எதுனார். இதைத்தான் திருவள்ளுவர் சொல்கிறாரே. இந்த நிகழ்ச்சி அகலிகை நிகழ்ச்சி இந்திர நிகழ்ச்சியை பார்த்தா திருவள்ளுவர் ஒரு திருக்குறள் எழுதியிருக்கிறாரே. ஐந்து அவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. ஆக அப்படிப்பட்ட இந்திரன் ஒரு இந்திரனுக்கு சாபம் கொடுத்து விட்டதுனால இந்திரன் சாபத்தை வாங்கிட்டு போல போனான். கடைசியில் அந்த இந்திரன் என்ன செய்தான், பிரம்மாவிடத்திலே போனான். பிரம்மாவிடத்திலே போயிட்டு என்ன செய்தான், ஐயா இந்த மாதிரி தவறு நடந்து போச்சு, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு உடனே பிரம்மா அங்கேருந்து புறப்பட்டு அந்த கௌதம முனிவனுடைய ஆசிரமத்திற்கு வருகிறார். அப்படி வருவதற்கு முன்னாலே இவன் என்ன பண்ணான்? வருவதற்கு முன்னாலேயே இந்த கௌதம முனிவன் தன்னுடைய மனைவியாக விளங்கக்கூடிய அகலிகையை பார்த்தான். அகலிகையே, கணவனுடைய ஸ்பரிசத்திற்கும் வேறொரு மனிதனுடைய ஸ்பரிசத்திற்கும் வித்தியாசம் உனக்கு தெரியவில்லையா? நீ ஒரு கல் போல இருந்த அவனிடத்திலே, விலைமகள் போல அவனிடத்திலே முழுங்கி கிடந்தாயே என்று சொல்லி நீ கல்லாக போகக்கூடாது என்று சாபம் கொடுத்தான். எல்லையில் நாணம் மீறி எவர்க்கும் நகைவெந்த புல்லிய பழியனோடும் புரந்தரன் போயவென்றை மெல்லியல் ஆளை நோக்கி விலைமகள் அனைனையும் கல்லியல் ஆதி என்றான் கருங்கலாய் மருங்கு வீழ்ந்தாள். இதான்பா நடந்தது என்று சொன்னான். உடனே சாபம் பெற்ற இந்திரன் என்ன பண்ணான்? நேராக அங்கிருந்து பிரம்மா அழைத்து கொண்டு வந்தான். அப்படி அழைத்து கொண்டு வருகிற போது அந்த கௌதம முனிவர் அவனை பார்த்து, அப்பா உனக்கு இந்த நிலைமையை கொஞ்சம் மாற்றி கொடுக்கணும், அவன் தேவசபைக்குள்ளே போக முடியாது, அவன் சாபத்தை மாற்றி கொடுக்க வேண்டும்னு சொன்னான். அந்த இந்திரனை கண்ட அமரர்கள் பிரம்மன் முன்னால் வந்து கோதமனை வேண்ட மற்றவை தவிர்த்து மாறா சிந்தையில் முனிவு தீர்ந்து சிறந்தாயிரம் கண்ணாக்க தந்தமது உலகு புக்கார் தையிலும் கிடந்தாள் கண்ணாய். ஆகவே பிரம்மா வந்து கேட்டதுனால அந்த 1000 பெண்குறிகளும் 1000 கண்களாக மாற கடவுதுன்னு சொன்னான். ஆனால் தான் அந்த இந்திரனுக்கு 1000 கண்ணன்னு பேர். அப்பொழுது பக்கத்திலே கல் உருவத்திலே இருந்த அந்த ஏழையை பேசினாள், தெரிந்து தப்பு செய்த இந்திரனுக்கே சாப விமோசனம் தந்தீர்களே, தெரியாமல் தவறு செய்து எனக்கு சாப விமோசனம் இல்லையா என்று அகலிகை கௌதமத்திலே கேட்டாள். அப்போது சிறியோர் செய்த சிறும்பிழையெல்லாம் பெரியோராயின் பொறுப்பது கடனே, உறுத்தார்க்கு ஒரு நாளை இன்பம் பொறுத்தார்க்கு பொன்னும் துணையும் போல் என்று சொல்வார்கள். ஆகவே எனக்கும் ஒரு சாப விமோசனம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். கேட்டாள் அகலிகை. உடனே அந்த கௌதம முனிவன் என்ன செய்தான்? பிழைத்தது பொறுத்தல் என்றும் பெரியவர் கடனே என்பால் ஆழ்தரும் கடவுள் அன்னாய் முடிவதற்கு அழகு என்ன, தலைத்து வண்டி வரும் தண்டார் தசரதராமன் என்பான், கடல் துகள் கதுவை இந்த கல்லூரி தவிசி என்றாள். அப்பா, தசரதனுடைய மகனாக விளங்கக்கூடிய ராமபிரான் அங்கே அயோத்தியிலிருந்து புறப்பட்டு மிதிலைக்கு போவான். அப்படி போகிற போது அவருடைய காலடி மண் துகள் பட்டு இந்த கல்லுருவம் நீங்கி மீண்டும் பெண்ணுருவம் அடைவாய், என்னை வந்து சேர்வாயின்னு சொன்னான். இதாம்பா நடந்ததுன்னார். இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய் வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ, மை வண்ணத்து அரைக்கு போரில் மழை வண்ணத்து அண்ணலே, உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன். உடனே பார்க்குறார் யாரே? விஸ்வாமித்திர முனிவர். ராமா, உன்னுடைய கை வண்ணம் எப்படிப்பட்டது என்பதை தாடகை சமாசத்திலே பார்த்து விட்டேன். உன்னுடைய கால் வண்ணம் எப்படிப்பட்டது என்பதை இந்த கல்லாய் கடந்த இந்த அகலிகையை நீ கன்னியாக மாற்றினாயே, இந்த உன்னுடைய மகிமையிலே நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி அங்கே அந்த ராமனை பாராட்டுகிறார். எத்தனை வண்ணம் போடுறார் பாருங்க. இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய் வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ, மை வண்ணத்து அரைக்கு போரில் மழை வண்ணத்து அண்ணலே, உன் கை வண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் அங்கு கண்டேன் என்று சொன்னார். ஆக கவிஞர்களுக்கெல்லாம் கம்பர் போல ஒரே ஒரு வார்த்தையை போட்டு இத்தனை சிறப்பாக அங்கே அமைக்கிறார். இப்படியெல்லாம் கூட எழுதக்கூடிய ஆற்றல் யாருக்கு? புலவர்களுக்கு உண்டு. திருவள்ளுவர் கூட எழுதுவார் பாருங்கள், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக, துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய அதுவும் மழையினர். பற்றுக பற்றத்தான் பற்றினே அப்பற்றி பற்றுக பற்று விளக்கினார். திருமூலர் சொன்னார், விளக்கை பிளந்து விளக்கினை ஏற்றி விளக்கினுக்குள்ளே விளக்கினை தூண்டி விளக்கில் விளக்கை விளக்க வல்லார்க்கு விளக்குடையான் கடல் மேவலம் அவனார். வஞ்சியேன் என்று வந்தன் ஒருவரைத்தான் யானும் அவன் வஞ்சியான் என்பதனால் வாய் நேர்ந்தேன். வஞ்சியேன் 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 என்றுரைத்தும் வஞ்சித்தான் வஞ்சியாய் வஞ்சி அருகோன்வார். அப்படி ஒரே ஒரு சொல்லை வைத்து பல பொருள்களை கொடுக்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய பாடல்களை எழுதக்கூடிய திறமை புலவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட புலவராக கம்பரங்கே விளங்கிய காரணத்தினால்தான் இந்த வண்ணம் வண்ணம் என்கின்ற சொல்லை போட்டு அருமையாக இந்த பாடலை அங்கே எழுதி முடித்திருக்கிறார். அடுத்து என்னாச்சு, இங்கே பெண் உருவாக வந்த காரணத்தினால் உடனே பார்த்தான் ராமனும் லக்குவனும் அந்த கோமணியாக விளங்கக்கூடிய விஸ்வாமித்திர முனிவரும் உடனே கௌதமனுடைய ஆசிரமத்திற்கு இந்த அகலியை அழைத்து கொண்டு செல்கிறார்கள். வந்த விருந்தினரை கௌதமன் அங்கே வரவேற்றான். அங்கே விருந்து முடிந்து கொண்டாலே விஸ்வாமித்திரன் கௌதம முனிவனை நோக்கி, மனத்தினாலே பழி செய்யாத அகலியை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றான். விஸ்வாமித்திரன் உரைப்படி அகலியை மீண்டும் தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டான் கௌதம முனிவன். அஞ்சன வண்ணத்தான் தன் அகல அஞ்சன வண்ணத்தான் தன் அடித்துவள் கதுவா முன்னம் வஞ்சி போல் அடையாள் முன்னை வண்ணத்தல்லாகி நின்றாள். நெஞ்சினால் பழிப்பிலாளை நீ இழைத்தெடுக என்ன கஞ்சமா வளரோன் முனிவனும் கருத்துள் கொண்டான். ஆகவே என்ன ஆச்சு பார்த்தாரே, அப்பா அவள் வேறு ஒரு ஆடவனத்திலே கள்ள தொடர்பு கொள்ளவில்லை, உன்னுடைய உருவத்திலேயே ஒருவன் வந்துவிட்டு இந்திரன் வந்துவிட்ட காரணத்தினால் நீதான் என்று நினைத்து கொண்டு அவனிடத்திலே உறவு கொண்டு விட்டாளே தவிர அவள் மீது வேறு எந்த வித தவறும் இல்லை. ஆகவே உள்ளத்தால் உன்னை நினைத்தாள், உடலாலே அவள் கெட்டுப்போனாள். ஆகவே நீ அவள் பிழை செய்யாதவள். ஆகவே அந்த பிழை நெஞ்சினாலே பிழை செய்யாதவளை நீ மனைவியாக மீண்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி அங்கே விஸ்வாமித்திர முனிவர் கவனத்திலே சொன்னார். அஞ்சன வண்ணத்தான் தன் அடித்துகள் கதுவா முன்னும் வஞ்சி போல் இடையாள் முன்னை வண்ணத்தல் ஆகி நின்றாள். நெஞ்சினால் பழிப்பிலாளை நீ அழைத்தெடுக என்ன கஞ்சமா மலர்வன் என்ன முனிவனும் கருத்துட்கொண்டான். ஆகவே அந்த அகலிகையை அந்த கௌதம முனிவத்திலே சேர்த்து விட்டார்கள். சேர்த்த பின்னாலே அங்கே இருந்து மூவரும் விடைபெற்றார்கள். இப்போது தாடகையை சம்மாரம் செய்துவிட்டு வந்தான் யார் ராமபிரான். அடுத்து மிதிலையை நோக்கி போகலாம் என்று சொல்லி புறப்பட்டு வந்தேன். வருகிற போது இந்த கல்லாய் கிடந்த அகலிகை இருந்தாலே அவள் மீது ராமபிரானுடைய காலடி மண் துகள் பட்டு பெண் உருவமானால் உன்னிடத்திலே ஒப்படைத்து விட்டு போகலாம் என்று வந்தோம் என்று சொல்லி விஸ்வாமித்திரர் சொன்னார். அடுத்த ராமனும் லக்குவனும் விஸ்வாமித்திர முனிவரும் மூன்று பேரும் கௌதமத்திலேயும் அகலியத்திலேயும் விடைபெற்று கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு மீண்டும் மிதிலைக்கு வரலாம் என்று மிதிலை நகரை நோக்கி செல்லலாம் என்று அந்த மூன்று பேரும் புறப்பட்டார்கள். குணங்களால் உறைந்த வள்ளல் கோதமன் கமலத்தாள்கள் வணங்கினள் வளம் கொண்டேத்தி மாசொரு கற்பின் மிக்க அணங்கினை அவன் கையீந்து ஆண்டரும் தவனோடும் வாச மனம் கிளர் சோலை நீங்கி மணிமுதல் கடக்கை கண்டார். அங்கே கௌதம முனிவரையும் அந்த அகலியையும் விஸ்வாமித்திர முனிவர் வாழ்த்தினார். ராமனும் லக்குவனும் அவர்களை வணங்கினார்கள். அதையடுத்து விஸ்வாமித்திர முனிவரும் ராமனும் லக்குவனும் அந்த இடத்துல இருந்து அகலிகை கௌதமன் இருவரையும் ஒன்று சேர்த்துவிட்டு அவரிடத்திலே இருந்து புறப்பட்டு விடைபெற்று கொண்டு மிதிலையை நோக்கி நடந்தார்கள் என்கின்ற அளவிலோடு இன்றைய தினத்திலே கதையை முடித்துவிட்டு விட்ட இடத்திலே இருந்து பிறகு தொடர்க என்பதை உள்ளத்திலே சொல்லிக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பேரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடியனை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இந்த ராமாயண கதையை கேட்டு கொண்டு வருகின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.